பெரும் பிரளயத்திலிருந்து இந்த பூமியை காத்து மீண்டும் உயிர்களை உருவாக்கும் பொருட்டு நாராயணர் எடுத்த முதல் அவதாரம் மச்ச அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தபோது மந்திர மலை சாய்ந்து விடாமல் அதனை தாங்கும் பொருட்டு விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்தார். பூமாதேவியை சிறை வைத்த இரணியாட்சன் என்ற அசுரனை அழித்து பூமாதேவியை மீட்க திருமால் வராக அவதாரம் எடுத்தார். இரணியனை அழித்து பிரகலாதனை காத்து இந்த உலக உயிர்களையெல்லாம் உய்விக்கும் பொருட்டு நரசிம்ம அவதாரம் எடுத்தார் மாயோன். மகாபலியின் ஆணவத்தை அழிப்பதற்காக வாமன அவதாரம் எடுத்தார் மகாவிஷ்ணு. தர்மம் தவறி ஆட்சி புரிந்த அரசர்களையெல்லாம் அழிப்பதற்காக, அவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பரசுராம அவதாரம் எடுத்தார் பரந்தாமன். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற உயர்ந்த தத்துவத்தை நிலைநாட்ட ராம அவதாரம் எடுத்தார் ராகவன். சகோதரத்துவத்தை இவ்வுலகிற்கு பறைசாற்றுவதற்கு பலராம அவதாரம் எடுத்தார் பாற்கடல் வாசன். அதர்மத்தை அழித்து தர்மத்தை காப்பதற்காக கிருஷ்ண அவதாரம் எடுத்தார் கேசவன். அடுத்ததாக இக்கலியுகத்தில் மக்களின் மனதில் இருக்கக்கூடிய வலி மாய நினைவாக மாய்மாலத்தை அழிப்பதற்காக நாராயண பரம்பொருள் எடுத்த அவதாரமே வைகுண்ட அவதாரம்.